பறையர் சாதி பற்றும் பிற சாதி நட்பும் பறையர் பேரினம் ஒன்று கூடும் பறையர் வாழ்வுரிமை அரசியல் மாநாடு. நாள் மே 31 சனிக்கிழமை காலை 10 மணி முதல் 1 மணி வரை. இடம் அண்ணாதுரை சந்திரா மஹால், வண்டிக்கார தெரு, திட்டக்குடி தாலுகா ஆபீஸ் அருகில். மாநில தலைவர் ஏர்போர்ட் தா மூர்த்தி அழைக்கிறார். திராவிடத்திலிருந்து மீள்வோம், தமிழகத்தை சேர்ந்தே ஆள்வோம். புரட்சி தமிழகம் பறையர் பேரவை. அனைவரும் வாரீர் வாரீர் வாரீர்.
ஸோ மீடியாவால் எப்படி தவிர்க்க முடியும்னு நினைக்கிறீங்க? ஈவன் குட் ஆர் பேட், எதுவாக இருந்தாலும் பார்வையாளர்கள் நிறைய இருக்கக்கூடிய செய்தியை தானே அவங்க கொண்டு போய் சேர்க்க முடியும். அதை தானே அவங்க பப்ளிஷ் பண்ணால் தானே அவங்க சர்வைவ் ஆக முடியும். உனக்கு முட்டு கொடுக்கணும்னா கூட அவன் சர்வைவ் ஆகணும்ல. அந்த டிவியை அவன் திறந்து பார்த்தா தானே அவனுக்கு முட்டு கொடுக்க முடியும். அப்போ அவன் திறந்து பார்க்க வைக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஓடுறதை தானே நீங்கள் காமிச்சாகணும். seeman பேசுறது கேட்கறதுக்கு ஆட்கள் இருக்காங்க. அவர் என்ன பேசுகிறாரு அப்படின்னு சுவாரஸ்யமாக கேட்கறதுக்கு ஆட்கள் இருக்காங்க. நான் வந்து அதிமுக ஆதரவாளர், சரியா? ஆனால் seeman பேசுகிறத கண்டிப்பாக கேட்பேன். ஏன்? ஏன்னா அவர் ஏதோ புது ஒரு விஷயத்த சொல்கிறாரு அப்படின்றது ஆர்வம் வருது இல்லை. இந்த ஆர்வம் பொதுவாகவே எல்லோருக்குமே இருக்கு. ஏன் நாம் தமிழர் கட்சியை ரெப்ரசன்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு நான் கேள்வி கேட்டிருக்கேன், சரியா? அப்போது அந்த மாதிரி இருந்த காலகட்டம் போய் இன்னைக்கு பாருங்க, எல்லா டிவிலையும் நாம் தமிழருக்கு ரெப்ரசன்டேஷன் கொடுக்குறாங்க. தவிர்த்து உங்களால் விவாதம் நடத்த முடியாது. தமிழக அரசியல்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா தவிர்க்க முடியாத ஒரு கட்சியாக இன்றைக்கி நாம் தமிழர் உயர்ந்து நிற்கிது இல்லை. இப்போ மீடியா அவங்கள தேடி வருது. திமுகவுக்கு தான் நீங்கள் நன்றி சொல்லணும். திமுகவோட ஈகோ சிஸ்டம் seeman seeman சீமான்னு கொண்டு போய் வீடு வீடாக கொண்டு போய் மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க. நெகட்டிவ் அப்படின்னு நினச்சி அவங்க பண்ணுறாங்க. ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க, விசிபிலிட்டி is most important. ஒரு தலைவருக்கு கிடைக்காத விஷயம் விசிபிலிட்டி. அதுக்காக நிறைய செலவு பண்ணுறாங்க. பட் இது எதுவுமே பண்ணாமல் கிடைக்கக்கூடிய பப்ளிசிட்டி இருக்கு பாருங்க. அப்போ அதை வந்து ரொம்ப கனக்கச்சிதமாக செய்யறது திமுக தானே. திமுக உண்மையாகவே seeman வந்து அஃப்கோர்ஸ் இந்த வன்மம், தனிப்பட்ட தாக்குதல் இதெல்லாம் வந்து அவர் காயப்படுத்திருக்கலாம். அந்த காயத்தை கடந்து அவர் வராருன்னு வைங்க. ஆனால் அவர் உண்மையிலேயே நன்றி சொல்ல வேண்டியது இந்த ஐநாக்களுக்கு தான். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய பிரமுகர், சரியா, பேர் சொல்ல விரும்பலை. அவங்க என்கிட்ட பேசும்போது சொல்கிறாங்க, என்ன பார்க்குறாங்க தொகுதியில் ஒரே எல்லாம் சிவப்பு கொடி, பார்த்தா எங்கே பார்த்தாலும் சின்ன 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 பசங்க கொடி எடுத்துன்னு போயிடுறாங்க, எங்கே பார்த்தாலும் வேலை பார்க்குறாங்க, ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னாங்க. என்கிட்ட சொன்னாங்க.
ஆளுங்கட்சி பிரமுகரே சொன்னார்.
ஆளுங்கட்சியில் முக்கியமான ஒரு பிரமுகர், ரொம்ப முக்கியமான பிரமுகர்னு வச்சுக்கோங்க, சரியா? அவங்க சொல்கிறாங்க, என்ன பார்த்தா எல்லாம் சின்ன சின்ன பசங்க எல்லாம் கொடியை எடுத்துன்னு எங்கே பார்த்தாலும் சிவப்பு கொடியாக வந்து தேர்தல்லாம் இறங்கிடுறாங்க.
நம்மக்கிட்ட காசு கொடுத்தும் செலவு பண்ணி நம்மளால் பண்ண முடியறதில்ல. ஆனால் அவங்க பாருங்க, தன்னார்வத்துடன் வந்து அவங்களே இறங்கி வேலையை பார்க்குறாங்க. உண்மையாகவே ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்குன்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு வரி சொன்னாங்க. ஆனால் இது ரொம்ப ஆபத்து, இவங்களை வளர விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இது அவங்களுடைய நிலைப்பாடு. நாம் தமிழர் கட்சிக்கும் திமுகவுக்கும் நடக்கிற சண்டை இருக்கு. இது அவங்களுடைய சித்தாந்தத்துடைய அடித்தளத்தையே வந்து பேர்த்தெடுக்கக்கூடிய ஒரு வேலையை சீமான் செய்கிறார் என்பதனால் வரக்கூடிய சண்டை அது. அந்த சண்டை தான் அந்த
அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு கிஷோர் கே சுவாமி அவர். வணக்கம் சார். சார், எந்த இடத்தில் தோற்றோமோ அதே இடத்தில் வந்து வென்று காட்டி விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் விஷயத்த சொல்றாங்க. குறிப்பாக வந்து தந்தி டிவியில் நீங்களாம் வந்து எங்கே ஜெயிக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட அதே இடத்துல வந்து சீமான் அவர்களை வைத்து ஒரு பாட்காஸ்ட் ஒன்று வந்து செஞ்சிருக்காங்க. இதை வந்து நாம் தமிழர் மத்தியில் வந்து மிகப்பெரிய வரவேற்பாக பார்க்குறாங்க. இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, தந்தியில் வந்துட்டு சீமான் அவர்கள் அந்த நாம் தமிழர் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் நினைக்கிறேன், இல்லை ஆரம்பித்த காலகட்டத்திலேயோ ஒரு ஷோ ஒன்று பண்ணார். மிகப்பெரிய அளவில் அது வந்து அப்போது அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து பார்க்கப்பட்டது. ஏன் அப்படின்னா ஒரு அரசியல் தலைவர் இதை மாதிரி ஒரு he require lot of guts வேணும்ல. நான் வந்து டிவியில் அப்புறம் என்ன நீ வந்து ஒரு ஷோ பண்ணுற ஆள் தானே அப்படின்னு சொல்லிடுவாங்களோ அப்படின்லாம் இல்லாமல் மக்களை பாதிக்கின்ற விஷயங்களை அழைத்து இவர்களை அந்த அந்த முக்கியமான பிரமுகர்கள் அப்படின்னு பார்க்கப்படக்கூடியவர்கள், சமூக சேவகர்கள், இப்படி இருக்கக்கூடியவர்கள், இவங்களையெல்லாம் கூப்பிட்டு அந்த ஷோ பண்ணார். ஸோ தந்தியோட அவருக்கு அந்த இது இருக்குது. இன்னொன்று என்னென்னா, நாம் தமிழர் கட்சி உண்மையில் நாம் தமிழர் கட்சி அப்படின்றது வந்து ஆதித்தனாருடைய கட்சியாக தானே இருந்தது முதல்ல. அதுக்கப்புறம் அதுக்கு இப்போ அவர் இது பண்ணியிருக்காரு. ஸோ அதை தொடர்பு இருக்குது. பட் அதைத்தான் அவர் மைண்டில் தந்தின்னு வச்சு சொல்லியிருக்கலாம். ஆனால் உண்மை என்னென்னா, மற்ற எந்த மீடியாவும் அப்போ தந்தி வந்து நாம் தமிழர் கட்சிக்குன்னு கொடுக்கல, சீமான் என்கிற நபருக்கு ஒரு ப்ரொஜெக்ஷனாக கொடுத்தாங்களே தவிர்த்து நாம் தமிழர் கட்சிக்குன்னு எங்கேயுமே அவங்க அங்கீகரிக்கல. இன்ஃபேக்ட் தந்தி டிவியுடைய அன்றைய காலகட்டங்களில் இருக்கக்கூடிய பேட்டிகள்லாம், இது டிபேட்ஸ்லாம் இருக்குல்ல, விவாதங்கள் நடக்குது இல்லையா, இந்த விவாதங்களில் கூப்பிட மாட்டாங்க. ஏன் கூப்பிடுறதில்லன்னு நான் சண்டையை போட்டிருக்கேன், கேள்வி கேட்டிருக்கேன்.
சொல்லியிருக்கீங்க.
புதிய தலைமுறையை நான் சண்டை போட்டிருக்கேன், கேள்வி கேட்டிருக்கேன். I think Magizhnan இருந்தாருன்னு நினைக்கிறேன் அந்த சமயத்தில், புதிய தலைமுறையில் இருந்தாருன்னு நினைக்கிறேன், எனக்கு அதான் நினைவு. நான் அவர்கிட்ட கேட்டிருக்கேன், ஏங்க கூப்பிட மாட்டேங்கிறீங்க இவங்களெல்லாம், ஏன் நாம் தமிழர் கட்சியை ரெப்ரசன்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு நான் கேள்வி கேட்டிருக்கேன். சரியா? அப்போது அந்த மாதிரி இருந்த காலகட்டம் போய் இன்றைக்கி பாருங்கள், எல்லா டிவிலையும் நாம் தமிழருக்கு ரெப்ரசன்டேஷன் கொடுக்குறாங்க. தவிர்த்து உங்களால் விவாதம் நடத்த முடியாது. தமிழக அரசியல்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா தவிர்க்க முடியாத ஒரு கட்சியாக இன்றைக்கி நாம் தமிழர் உயர்ந்து நிற்கிது இல்லை. அது இதுக்கு யாருமே காரணம்னு சொல்ல முடியாது. அந்த கட்சி சீமான், அவங்களுடைய தம்பிகள், தங்கைகள், இவங்க தான், வேற யாருமே காரணம்னு சொல்ல முடியாது. இப்போ மீடியா அவங்கள தேடி வருது.
ஏன்னா மக்களோட அங்கீகாரம் தான் முக்கியம். சரி, உங்களுக்கு நீங்கள் என்னதான் நீங்கள் பெரிய பெரிய இவர் பச்சைமுத்துன்றவர் பெரிய ஒரு பிஸ்னஸ் மேன், சரியா? ஊடகமும் அவர் கையில் மிகப்பெரிய ஊடகங்கள் கையில் இருக்குது. பட் கட்சியை கொண்டு போக முடியலையே, பணமும் ஏகப்பட்டது இருக்குது, கட்சியை கொண்டு போக முடியலையே. ஏன்? இது எதுவுமே இல்லாமல் சீமானால ஏன் பண்ண முடியுது?
தத்துவம் பேசுதுன்னு நினைக்கிறீங்களா?
அந்த தத்துவத்தை கொண்டு போய் சேர்ப்பதற்கு சரியான அந்த அவங்களுடைய களத்தில் இருக்காங்க ஆட்கள். இன்றைக்கி நாம் தமிழருடைய கட்சியுடைய ஒரு தம்பியை கூப்பிட்டு நீங்கள் பேசுனீங்கன்னா சரி தவறுன்ற வாதத்தை தள்ளி வச்சிருவாங்க. அதான் திருப்பி சொன்னேன், கடந்த முறை நான் போன வீடியோவில் சொன்னது தான் இப்பவும் சொல்கிறேன். சரி தவறுன்ற வாதத்தை தள்ளி வைங்க, ஆனால் அவனோட கொள்கை பிடிப்பை நீ எடுத்துப்பாரு. அவன் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறான், அது ஒரு புரிதலை ஏற்படுத்திக்கிறான். அந்த புரிதல் வந்து சரியா தவறாக நம்ம போக வேண்டாம், அது வேற ஒரு விவாதம், அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். ஆனால் அந்த கொள்கை பிடிப்பு இருக்கா அப்படின்றதான் என்னோட கேள்வி. அது இருக்கே, 99% இருக்கு. இந்த மண்ணின் மீதான பாசம், இந்த மக்களின் மீதான பாசம், இந்த மொழி மீதான பாசம், இது மாதிரி எந்த ஆட்ரிபியூட்ஸ் எடுத்துக்கினாலும் இது எல்லாத்தையுமே அவன் முழுமையாக உள்வாங்கிக்கிறான். அவங்க பாசறைகள் வச்சுருக்காங்க, அதுல எல்லாம் நிறைய ரிசர்ச் பண்ணுறாங்க, படிக்கிறாங்க, தெரிஞ்சுக்கிறாங்க. நாம் ஒரு விஷயம் சொன்னால் அதை உள்வாங்கிக்கிறாங்க, அதை உள்வாங்கி அது என்னன்றது அது ஆழத்துக்கு போகிறாங்க. சரி, இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு கட்சியை எல்லா வகையிலையும் செம்மைப்படுத்தி கொண்டு போகிறது. அதனால தான் அவர் போல்டாக என்ன சொல்கிறாரு, நான் யாரோடையும் போக தயாராக இல்லை, என்னுடைய தனித்துவத்தை நான் இழக்க தயாராக இல்லை, இவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. சரி, இப்போ நீ ஆழ் மனசில் நீங்கள் போய் சீமான் அவர்களோட போய் உட்காந்தீங்கன்னா பேசுனீங்கன்னா உண்மையாக ஒத்துப்பார், ஆமாங்க இந்த ஆட்சி போகணும், இது மாதிரி ஒரு மோசமான ஒரு ஆட்சியை நீங்கள் பார்க்கவே முடியாது. கடந்த 75 ஆண்டுகளில் தமிழகம் கண்டிராத ஒரு மோசமான ஒரு ஆட்சியை இந்த ஆட்சி அப்படின்ற பேரில் இங்கே நடத்திக்கிட்டு இருக்காங்க. சரியா? இது போகணுன்றதுல மாற்றுக்கிறதே இருக்க முடியாது. இன்ஃபேக்ட் தனிப்பட்ட விதத்தில் சீமான் பாதிக்கப்பட்டிருக்கிறார். அரசியலை அரசியலாக கொண்டு போகாமல் தனிப்பட்ட விதத்தில் தாக்குதல் நடத்தி அவர் தாக்கப்பட்டிருக்கிறார். சரியா? இதெல்லாம் ஜீர்ணிக்க முடியாத விஷயங்கள். ஆனால் அதெல்லாம் விட முக்கியம் என்னுடைய தனித்துவம் அப்படின்னு அவர் பார்க்குறாரு. இது எல்லாம் இந்த அவருக்கு நேர்ந்த இழைக்கப்பட்ட அவமானங்கள் ரொம்ப தப்புங்க. அது எப்படிங்க அவர் காவல்துறை அதிகாரி, அவங்க ஒரு கட்சி தலைவர், அவர் வீட்டில் இல்லை, சரியா? அவங்க ஒய்ஃப் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் எப்படி அந்த மாதிரி ஒரு ரூடாக நடந்துப்பீங்க? காவல்துறைக்கு மரியாதை கொடுக்கணும், இல்லைன்னு நான் சொல்லலை. காவல்துறையை நீங்கள் ஒரு தலைவருடைய ஒய்ஃப் அவங்க நிற்கிறாங்க, அவங்க லேடியாக தான் இருக்காங்க, அவங்க வேறு யாரும் இல்லை, அவங்க மட்டும்தான் இருக்காங்க அப்படின்பொழுது நீங்கள் அவ்வளோ ரூடாக நடந்துக்கிறீங்க. இதே மாதிரி நீங்கள் முதலமைச்சருடைய வீட்டில் நடந்துக்க முடியுமா? எதிர்கட்சி தலைவருடைய வீட்டில் நடந்துக்க முடியுமா? எப்படி நீங்கள் இங்கே பண்ணுறீங்க? சீமானா அவ்வளோ என்ன இளக்காரமா? அப்போது இந்த இந்த மாதிரியான ஒரு அவமானங்கள் நடந்தாலும் கூட நான் என் தனித்துவத்தை அதை விட அதிகமாக நேசிக்கிறேன்றார் அவர். என்னோட தனித்துவத்தை நான் இழக்க விரும்பலைன்றார். இவங்க ஆட்சிக்கு வர்றது போகிறதெல்லாம் விட்டுருப்பா, என் தனித்துவத்தை நான் இழக்க விரும்பலப்பா. அது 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 வந்து தொலைநோக்கு பார்வையில் அது சரி வராது அப்படின்றது அவருடைய எண்ண ஓட்டம். இது சீமானுடைய எண்ண ஓட்டம், என்னுடைய இது கிடையாது, நிலைப்பாடு கிடையாது. என்னுடைய நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறது அவர்கிட்ட இவருடைய நிலைப்பாடு இதுதான் அப்படின்ட்டு. ஸோ அதை வந்து அவர் வந்து இழக்க விரும்பலை. அப்படி விரும்பாத நபர் அவர் மேலே இருக்கக்கூடிய பற்று அப்படின்றது, சரிப்பா இவர் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணாமல் இருக்காருப்பா அப்படின்னு வரும்ல, அந்த மக்களுடைய ஆதரவு கண்டிப்பாக இருக்கும்.
அதற்கான காரணம் தான் இப்போ எங்க அசிங்கப்பட்டோமோ அங்கேயே வந்து முன்னெடுக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயமா பார்க்குறேன்.
அவங்கள நிறைய பேர் என்னென்னமோ பேசியிருக்காங்களே, லெட்டர் பேடை கட்சி, ஆளே கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய பிரமுகர், சரியா, நான் பேர் சொல்ல விரும்பலை, அவங்க என்கிட்ட பேசும்போது சொல்கிறாங்க, என்ன பார்க்குறேன் தொகுதியில் ஒரே எல்லாம் சிவப்பு கொடி, பார்த்தா எங்கே பார்த்தாலும் சின்ன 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 பசங்க கொடி எடுத்துன்னு போயிடுறாங்க, எங்கே பார்த்தாலும் வேலை பார்க்குறாங்க, அது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னாங்க என்கிட்ட சொன்னாங்க.
ஆளுங்கட்சி பிரமுகரே சொல்றோம்,
ஆளுங்கட்சியில் முக்கியமான ஒரு பிரமுகர், ரொம்ப முக்கியமான பிரமுகர்னு வச்சுக்கோங்க, சரியா, அவங்க சொல்கிறாங்க, என்னங்க பார்த்தா எல்லாம் சின்ன சின்ன பசங்க எல்லாம் கொடியை எடுத்துன்னு எங்கே பார்த்தாலும் சிவப்பு கொடியாக வந்து தேர்தல்லாம் இறங்கிடுறாங்க, நம்மக்கிட்ட காசு கொடுத்தும் செலவு பண்ணி நம்மளால் பண்ண முடியறதில்ல, ஆனால் அவங்க பாருங்க தன்னார்வத்துடன் வந்து அவங்களே இறங்கி வேலையை பார்க்குறாங்க, உண்மையாகவே ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்குன்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு வரி சொன்னாங்க. ஆனால் இது ரொம்ப ஆபத்து, இவங்களை வளர விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இது அவங்களுடைய நிலைப்பாடு, நம்ம வந்து குறை சொல்ல முடியாது, சரியா. பட் அப்போ அவங்களும் விட்டு நோக்குகிறார்கள், ஏன் இவ்வளவு தனிப்பட்ட தாக்குதல் சீமான் மேல சொல்லுங்க? ஏன் தனிப்பட்ட நீங்கள் அரசியல் ரீதியாக நீங்கள் மோதிக்கலாம், நீங்கள் ஒரு கருத்து சொல்லுவீங்க, அவங்க ஒரு கருத்து சொல்லுவாங்க, இது வேற. பட் தனிப்பட்ட தாக்குதல் வன்மம் ஏன் வருது, எங்கேருந்து வருது? இதை தான் நான் ஆரம்பத்திலிருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். உங்களுடைய வீடியோலேயே நான் சொல்லியிருக்கேன், உங்கள் கூட பேசும்போது நான் சொல்லியிருக்கேன், சீமான் அவர்களுடைய அடித்தளத்தையே பெயர்த்து கொண்டிருக்கிறார். அதை அவர்களால் ஜீரணிக்க முடியல. அவங்களும் என்னென்னமோ முயற்சி பண்ணுறாங்க, திருமுருகன் காந்தின்னு ஒருத்தனை கூப்பிட்டு வராங்க, அப்புறம் நம்ம சுபவி வந்துடுறாரு, இவங்கெல்லாம் வச்சு ஏதோ பண்ண பார்க்குறாங்க, பட் முடியல. ஏன்னால் அந்த அடித்தளம் அது வந்து கட்டமைக்கப்பட்டது 70 ஆண்டுகளாக அந்த கட்டமைப்பு இருக்குது. அந்த கட்டமைப்பை அவர் உடைக்கிறார்,
அதுதான் அவங்களுக்கு சிக்கலாகும்.
ரொம்ப எளிதாக அவர் வந்து அதை வந்து அணுகுகிறார் அப்படின்றத இவங்களால் ஜீர்ணிக்க முடியல. மற்றவங்க போடுற சண்டை வேற, இப்போ அதிமுக திமுக சண்டை வேற, சரியா? இது குடும்ப கட்சி அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இவங்க வந்து நாங்கள் தான் உண்மையான திராவிட இயக்கமாக இருக்கோம் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்க. இந்த சண்டை வேற. ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கும் திமுகவுக்கும் நடக்கிற சண்டை இருக்கு பாருங்க. இது அவங்களுடைய சித்தாந்தத்துடைய அடித்தளத்தையே வந்து பேர்த்தெடுக்கக்கூடிய ஒரு வேலையை சீமான் செய்கிறார் என்பதனால் வரக்கூடிய சண்டை அது. அந்த சண்டை தான் அந்த வன்மமாக மாறுது. தனிப்பட்ட விதத்தை தாக்குதல் நடத்தணும் அப்படின்ற அளவுக்கு போகுது. அவரை அசிங்கப்படுத்தணும்.
சித்தாந்த ரீதியாக உன்னால் வந்து ஒருவரை எதிர்கொள்ள முடியலன்னா அடுத்தது நீங்கள் என்ன எடுப்பீங்க கையில்? தனிப்பட்ட தாக்குதல்.
தனிப்பட்ட தாக்குதல்.
அந்த தனிப்பட்ட தாக்குதலை தான் அவங்க பண்ணுறாங்க. ஏன்? ஏன்னா அந்த அடித்தளத்தை பெயர்த்தெடுக்கிறார் என்பதனால தான்.
பட் அது எடுபடலை இல்லை சார்.
அது எப்படி எடுபடும்? நீங்கள் தனிப்பட்ட தாக்குதல் என்றைக்குமே எடுபடாதுங்க. நீங்கள் என்ன தான் போய் பேசினாலும் தனிப்பட்ட தாக்குதல் எடுபடாது. நீ சித்தாந்தம்னு பேச போகிறேன்னா அப்போ அதில் முழுமையாக இறங்கி அதில் வந்து ப்ளஸ் மைனஸ் எல்லாமே இருக்கும், அதை எதிர்கொள்ளணும். இல்லை பணம்னு இறக்க போகிறேன் அப்படின்னா அது ஒரு ஒரு வகை, சரியா? ஆனால் இங்கே இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா தனிப்பட்ட தாக்குதல் நீங்கள் பண்ணும்போது ஏன் நம்ம வீட்டில் இருக்கிறவங்கள்ட்ட இப்படி தான் நம்ம பேசுவோமா? சரி, இவன் பேசுகிறவன் நம்ம யோகியனா? இந்த ரெண்டு கேள்வி வரும்ல. ஒன்று, நம்ம வீட்டில் இருக்கிறவங்கள்ட்ட இப்படி தான் நம்ம பேசுவோமா? ஒன்று. ரெண்டாவது, இவன் பேசுகிறானே இவன் யோகியனா? சரியா? இப்போ நீ உன்னோட தனிப்பட்ட அந்தரங்கம்னு இருக்குல்ல, இதெல்லாம் அப்படி யோகியமாக இருக்கா? அப்போது நீ எல்லாம் பேசுகிற அளவுக்கு மற்றவங்க இருக்காங்க. மற்றவனோட அந்தரங்கத்தை பற்றி பேசுறிய, உன் அந்தரங்கத்தை பேச ஆரம்பிச்சோன்னாக்க நெஞ்சுக்கு நீதிபர் நெஞ்சுக்கு பீதின்னு எழுத வேண்டியதான். ஒரு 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 400 பாகம் எழுதலாம். அந்த அளவுக்கு இருக்குது இவங்களுடைய அசிங்கங்கள். இதையெல்லாம் வச்சுக்கிட்டு நீ பேசலாம் அப்படின்ற கேள்வி வருது. அதனால தனிப்பட்ட தாக்குதல்கள் என்றைக்குமே எடுபடாது.
Okay okay sir. இதை தொடர்ந்து வந்து தினமணியில் சமீபத்தில் ஒரு ஆர்டிகல் வெளியாக இருந்து அதில் வந்து சீமான் அவர்கள் வந்து களத்தில் வந்து எந்த அளவுக்கு அவருக்கு கடந்து வந்திருக்காருன்ற ஒரு விஷயங்கள்லாம் வந்து பேசப்பட்டு வந்தது. அதில் வந்து குறிப்பாக சீமான் அவர் வந்து நான் கடந்த முறையை விட இந்த முறை 3 மடங்குக்கும் மேல் அதிகமாக வந்து வாக்குகளை பெறுவேன் அப்படின்ற ஒரு சவாலை வந்து விட்டுருக்காரு. இந்த விடயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
ஒரு அரசியல் கட்சி தலைவர்கிட்ட நீங்கள் வந்து இந்த மாதிரியான கேள்வியை வைக்கும் பொழுது அவர் இயல்பாக அதுதானே சொல்லுவார். இப்போ நீங்கள் அதிமுக காரங்கிட்ட போய் கேள்வி கேட்டிங்கன்னா என்ன சொல்லுவாங்க? நாங்கள் வந்து ஆட்சியை நாங்கள் தான் அமைக்க போகிறோம் அடுத்தது அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க.
இந்த முறை ஆச்சு.
திமுக காரங்கிட்ட போய் கேட்டீங்கன்னாக்கா நான் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வோம் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. சரி, அந்த மாதிரி சீமான்கிட்ட போய் நீங்கள் அதை கேட்டிங்கனாக்கா அவர் கண்டிப்பாக அதான் சொல்லுவார். நாங்கள் வந்து கண்டிப்பாக எங்களுடைய அந்த பர்சன்டேஜ் வாக்கு எண்ணிக்கைன்றது கண்டிப்பாக உயர்த்தி காட்டுவோம் அப்படின்றது அவருடைய நம்பிக்கை.
பட் 2 மடங்கு அந்த மாதிரினா ஓகே சார், 3 மடங்குன்றது மிகப்பெரிய ஜம்ப் இல்லை சார்.
ஏங்க 2% இருந்த கட்சி இன்றைக்கி 8% கொண்டு வந்து நிறுத்திருக்காராங்க. அதனால எதுவுமே சாத்தியம் இல்லை நம்ம வந்து தள்ளி இது பண்ண முடியாது. 2% இருந்த கட்சி தானேங்க அது. போஸ்ட் ஓட்டுறது கூட ஆள் கிடையாதுங்க. அந்த மாதிரி இருந்த கட்சி இன்றைக்கி தமிழகத்தின் மூன்றாவது பெரிய கட்சியாக கொண்டு வந்து நிறுத்தியிருக்காரு. நான் இதை பல இடங்களில் பதிவு பண்ணியிருக்கேன், திரும்பவும் பதிவு பண்ணுறேன். எனக்கு தெரிந்த உலக வரலாறுல ஒரு டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸை எடுத்து, அதாவது சோஷியல் மீடியா போன்ற அந்த மாதிரியான இதை வந்து கையில் எடுத்து கட்சியை பெரிய அளவில் வளர்த்த ஒரு நபர் அப்படின்னா சீமான் தான் இருப்பார். ஏன்னா இவ்வளோ தூரம் வளர்த்துருக்காரு பாருங்க.
அந்த யூடியூப் இருக்கட்டும், இல்லை மற்ற சோஷியல் மீடியா ஹேண்டில்ஸாக இருக்கட்டும், இதுலேருந்து வீடியோஸ்களை வந்து பரப்பி மீடியா தனக்கு சுத்தமாக சப்போர்ட் கிடையாது அப்படின்ற நிலையில் இதை பரப்பி ஆல்டர்னேட் மீடியான்னு ஒன்று க்ரியேட் பண்ணி அந்த ஆல்டர்னேட் மீடியாவை பயன்படுத்தி, சரியாக பயன்படுத்தி கொண்டு போய் சேர்த்துருக்காருல்ல. அப்போ அந்த இளைஞர்கள் மத்தியில் வந்து அவர் அதை ப்ரொஜெக்ட் பண்ணி கொண்டு போகிறதுன்றது வந்து உண்மையிலேயே it is a class act. அதாவது you can do a research, எப்படி இவர் இந்த மாதிரி எஸ்டாப்ளிஷ் பண்ணார் அப்படின்ட்டு சின்ன சின்ன விஷயங்கள்லேருந்து எடுங்க. நீங்கள் அவருடைய ட்ரெஸ்ஸிங் பாருங்கள், பேண்ட் ஷர்ட்டில் தான் வருவார். ரொம்ப ரேராக தான் அவர் வேட்டி சட்டை கட்டுவார். இப்போ அரசியல்வாதின்னா அதுக்கு ஒரு இலக்கணம் இருக்குது, அதில் ஏதாவது ஃபிட்டாக ரேராக பாருங்க, வர மாட்டார்.
இல்லை,
ஏன்? ஏன்னா அவருக்கு நல்லா தெரியும் அவருடைய முக்கியமான வாக்காளர்கள் எல்லாருமே வாக்களிக்கிறாங்க இல்லைன்னு சொல்ல, ஆனால் அவருக்கு முக்கியமான வாக்காளர்கள் எங்கிருந்து வராங்க அப்படின்னா அந்த 18 வயதுலேருந்து 23, இந்த ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் இருக்காங்களே, முதல் முறை வாக்களிக்கக்கூடியவர்கள் இருக்கக்கூடியவர்கள், அது ரெண்டாவது முறை வாக்களிக்கக்கூடியவர்கள், இவங்கள்ட்ட அவர் வந்து நான் உங்களில் ஒருவன் காமிக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் அவர் அந்த கெட்டப்பே வந்து அப்படி ப்ரொஜெக்ட் பண்ணுறார். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தையும் அவர் அவ்வளோ யோசிச்சிருக்காருன்ற நான். அவருடைய அந்த உண்மையாகவே ஜிம் போகிறாருன்னா உண்மையாக போகிறாரு. ஸ்டாலின் மாதிரி இந்த ஷோக்காக இது பண்ணுறாரு அதெல்லாம் இல்லை, உண்மையாகவே அவர் போகிறாரு. இதெல்லாம் வந்து இளைஞர்கள் மத்தியில் அவரை வந்து அவரை ஈர்க்கும். ஏன்னா அவர் வந்து புறக்கவர்ச்சி அப்படின்றது வந்து இல்லாத ஒரு நபர். நம்ம ஊர்லேருந்து வர ஒருத்தர் வந்தார், ஒரு நம்ம சொல்ல மாட்டோமா, கிராமத்தான்னு சொல்ல மாட்டோமா, அந்த மாதிரி வரக்கூடிய ஒரு நபர். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் அவர் வந்து நெருக்கமாக இருப்பதை காண்பிப்பதற்காக அவர் தன்னுடைய அட்டையர்லேருந்து எல்லாத்துலேயும் அவர் வந்து ஒரு கவனத்தை செலுத்துகிறார் அப்படின்றத பார்க்க முடியுது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லேருந்து ஆரம்பித்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் பேசு பொருளாக வராரு அப்படிங்கும்போது அது ஒரு பெருமை மிக்க ஒரு விஷயம்தான். அதாவது naam tamilar katchi ஆரம்பத்திலேருந்து பார்த்தவர்களுக்கு, இப்போ நான்லாம் வந்து ஆரம்பத்துலேருந்து பார்த்துட்ருக்கேன். 2010, 11 அந்த சமயத்துலேருந்து நான் வந்து பார்த்துட்ருக்கேன் naam tamilar katchi. படிப்படியாக அவர்கள் வளர்ந்துருக்கிறது, அது ரொம்ப பெருமைக்குரிய ஒரு விஷயம் அவங்கள பொறுத்த வரைக்கும். அண்ட் இந்த கவனத்தை நீங்கள் காட்டாமல் போக முடியாது. இப்போது நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் மறைச்சி வைக்கிறீங்க, எவ்வளோ நாளைக்கு மறைச்சி வைக்க முடியும்?
உண்மை வெளிப்போ
8% வந்ததுக்கப்புறம் நீங்கள் எப்படிங்க மறைப்பீங்க? நீங்கள் 1% 2%னா நீங்கள் ஏதோ ஒன்று சொல்லி மறைச்சிடலாம். இதை எப்படி நீங்கள் தவிர்ப்பீங்க? ஸ்டாலினோடைய வீடியோ எடுத்து பாருங்கள், எவ்வளோ வியூஸ் வருதுன்னு பாருங்கள். சீமானோட வீடியோஸ் எடுத்து பாருங்கள், எவ்வளோ வியூஸ் வருதுன்னு பாருங்கள். சரி, இதை நான் வாக்காளர்களோட அளவுகோலாக நான் சொல்லலை, பட் மீடியா பார்வையில் நான் சொல்கிறேன். மீடியா பார்வையில் எது ஓடுது அதை தானே போடுவான் அவன், அதை தானே நீங்கள் கொண்டு வந்து ப்ரொஜெக்ட் பண்ண முடியும். நீ அதை காமிக்காமே இருந்ததுன்னா என்ன யூஸு? நீ காட்டுறதுனால இன்றைக்கி என்ன ஆகிடுது? இன்றைக்கி இருக்கக்கூடிய ஆல்டர்னேட் மீடியான்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதாவது மாற்று ஊடகங்களாக இன்றைக்கி வந்து உருவாகி வந்திருக்கு. அதெல்லாம் வந்து அவன் போட்டுன்னு தானே இருக்கான். அப்போ நீ வேடிக்கை பார்க்க போறியா?
அந்த 1 லட்சம் வியூ 2 லட்சம் வியூ அவனுக்கு இன்கம் போகுதில்ல, நான் ஏன் விடணும் அப்படின்னு அவன் வேறு வழியே இல்லாமல் அவன் வந்து காண்பிக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுறான். பிஸ்னஸ் தான் அது. சரியா? மீடியாவை பொறுத்த வரைக்கும் it is business. நம்ம வந்து ஃப்ராங்காக ஒத்துப்போம். சரியா? எந்த மீடியா ஹவுஸாக வேணால் இருக்கட்டும், நீ பண்ணுறது பிஸ்னஸ் தானே, எப்படி நீ மறுக்க முடியும்? இப்போ ஒரு நியூஸ் பேப்பர் எடுங்க சார், பிரிண்ட் வெர்ஷன் வந்து ரொம்ப கம்மி, ஆனால் பிரிண்ட் வெர்ஷனில் கிரெடிபிலிட்டி ஜாஸ்தி. சரியா? நீங்கள் ஒரு பிரிண்ட் இப்போ ஹிந்து பேப்பர் எடுத்தீங்கன்னாக்கா ஹிந்து பேப்பருன்றது வந்து உங்களுக்கு ஒரு 75,000 காப்பி போகுதுன்னா பெரிய விஷயம். சரியா? இந்த மாதிரி நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அப்போ அந்த பேப்பரை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கனாலே எவ்வளோ அட்வர்டைஸ்மெண்ட் வருது, ஆங்கிலத்தில் அட்வர்டைஸ்மெண்ட், கவர்மெண்ட் அட்வர்டைஸ்மெண்ட் எவ்வளோ வருது, இதெல்லாம் எங்கே, இதெல்லாம் என்ன ரெவன்யூ, அந்த பேப்பரை நடத்துறதுக்கு ரெவன்யூ உங்களுக்கு. சரியா? இந்த மாதிரி கொடுக்கறது போக அவனுடைய பேப்பர் நிற்கணும்ல. அப்போ நிற்கணும்னா யாரையாவது பற்றி நீ இந்த இவர்களை பற்றிலாம் எழுதினா தானே அவன் பார்க்குறான். ஆடியன்ஸ் எதை பார்க்குறாங்களோ நீ அதை கொடுத்தானே ஆகணும், அது நீ மறிக்க முடியாதுல்ல. நான் திரும்பி திரும்பி ஸ்டாலின் முகத்தை தான் காட்டுவேன், உதவாநிதி முகத்தை தான் நான் காட்டுவேன்னா எங்கே ஓடாது, போனி ஆகாது. அப்போ அடுத்த எலெக்ஷனுக்கு இந்த பேப்பர் நிற்கணும்ல.
நிச்சயமா.
அப்போ நிற்கணும்னா அவன் ஓடுறதை காமிச்சா தானே நிற்க முடியும். நீ எல்லாத்தையும் மூஞ்சியே காமிச்சிருந்தா அது ஓடுமா? அது என்ன முரசொலியா? அதையே அவனு வாங்க மாட்டேங்கிறான். கருணாநிதி சமாதியில் போய் வைக்கிறாங்க டெய்லி காலைலன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இந்த தயிர் வடை படையிலையும் இதையும் வைப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். மற்றபடி வேற ஏன் படிப்பான் அதை? கட்சி நியூஸ் ஏதாவது வருது, இவர்கள் சேர்க்கப்பட்டார், இவர் விலக்கப்பட்டார், இவருக்கு இந்த பதவி கொடுக்கப்படுகிறது அப்படின்னு பார்க்கறதுக்கு வேணால் இதை யூஸ் பண்ணிக்கலாம். தவிர வேற ஒன்றும் கிடையாது, பர்பஸே கிடையாது. ஏதாவது கருணாநிதியாக ஏதாவது எழுதி நிற்பார், அதுக்காகவாது இதை எடுத்து படிப்பாங்க. அது கூட இப்போ படிக்கிறதுக்கு ஆள் கிடையாது. அந்த நிலைமையில தான் இருக்குது. ஸோ எல்லாமே ரெவென்யூவில் தான் ஒர்க் பண்ணுது. சரியா? இப்போ ரெவென்யூவில் ஒர்க் பண்ணும்போது ஓடுறதை தானே நீங்கள் காட்ட முடியும். seeman பேசுறது கேட்கறதுக்கு ஆட்கள் இருக்காங்க. அவர் என்ன பேசுகிறாரு அப்படின்னு சுவாரஸ்யமாக கேட்கறதுக்கு ஆட்கள் இருக்காங்க. இப்போ நான் வந்து அதிமுக ஆதரவாளர், சரியா? ஆனால் seeman பேசுகிறத கண்டிப்பாக கேட்பேன். ஏன்? ஏன்னா அவர் ஏதோ புது ஒரு விஷயத்த சொல்கிறாரு அப்படின்றது ஆர்வம் வருது இல்லை. இந்த ஆர்வம் பொதுவாகவே எல்லோருக்குமே இருக்குது. அதில் தமிழ்நாட்டில் இன்னைக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பல அரசியல்வாதிகள், திமுகலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பேச்சாலேயே வளர்ந்த கட்சின்னு சொல்லக்கூடிய கட்சி திமுக. சரியா? பல அரசியல் தலைவர்கள், பல சிறந்த பேச்சாளர்கள் இருந்திருக்காங்க தமிழ்நாட்டில். அந்த வரிசையில் இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளில் 1.5 மணி நேரம் ஒரு விஷயத்தை எடுத்து முழுமையாக பேசக்கூடிய ஒரு தலைவரை நீங்கள் காட்டுங்க. seeman அதை செய்கிறார். நான் இதெல்லாம் வந்து அவருடைய ஆட்ரிபியூட்ஸ்ன்னு சொல்கிறேன் நான். அப்போ இந்த அளவுக்கு வந்து அவருடைய மிகப்பெரிய ஆயுதம் என்ன? அவருக்கு என்ன, அவர் என்ன பெரிய ஸ்டாரா?
இல்லை,
இல்லை பெரிய இந்த குடும்பத்திலே வந்துட்டாரா? அப்படியே மன்னர் குடும்பத்திலே வந்துட்டாரா? அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஒரு சாமானிய சாதாரண உங்களை போல என்னை போல ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து வந்திருக்கின்ற நபர். எப்படி திரைப்படம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசையில் கிராமத்திலேருந்து இங்கே வருவாங்க தெரியுமா, கோடம்பாக்கத்தை நோக்கி வருவாங்க தெரியுமா, அந்த மாதிரி வந்த நபர் தான் seeman. சரியா? ஆனால் தன்னை மெருகேற்றி ஒரு தலைவருக்கான அத்தனை குணங்களையும் வந்து வளர்த்துக்கிறார் பாருங்க.
2011 பார்த்த சீமானை நீங்கள் இப்போ பார்க்குறீங்க இல்லை. அப்போ அந்த தலைமை பண்பு அப்படின்றது என்னென்னா, உங்களுக்கு காலப்போக்கில் அது மெருகேறி கொண்டே போகும். அப்படி போதுதான் நல்ல தலைவருக்கு அடையாளம். அந்த நல்ல தலைவராக சீமான் இருக்காருன்னு நான் சொல்கிறேன்.
Okay sir.
அதனால் மீடியாவுடைய அட்டென்ஷன் தவிர்க்க முடியாது. ஒரு மணி நேரம் போட்டாலும் ஒரு மணி நேரத்தில் 2 லட்சம் பேர் பார்க்குறாங்க. இது என்னதான் பேசுகிறாருன்னு பார்க்குறான். அவன் பார்க்குறவன் எல்லாம் ஓட்டு போடுவான்னு நான் சொல்லலை, சரியா? என்ன மாதிரி ஆட்கள் இருக்காங்க இல்லையா, நாங்கள்லாம் ஏன் பார்க்குறோம்? அப்போது அதை தானே காமிச்சாகணும் அந்த வீடியோவில். அதை காமிக்காமல் வேறு எதை காமிப்பீங்க? சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசுகிறத காமிப்பீங்களா? எல்லா தகவல்களையும் எல்லா தலைப்பிலையும் எல்லா விஷயங்களையும் தைரியமாக எடுத்து பேசுகிற ஒரு தலைவர் காமிங்க. சரி, ஒரு ஒரு தலைவருக்கும் ஒரு ஒரு பண்பு இருக்கும். சில தலைவர்கள் வந்து கிரவுண்டில் ஒர்க் பண்ணுறதுல பயங்கர ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, பேச்சாற்றல் அவ்வளோவா பெரிய அளவுக்கு இருக்காது. சில தலைவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பேச்சாற்றல் மிகச் சிறப்பாக இருக்கும். இப்போ வைகோ போலெல்லாம் பேச்சாற்றல் மிகச் சிறப்பாக இருக்கும். கிரவுண்டில் வந்து அவரால் பெருசாக அதை கட்டமைக்க முடியலன்றது தான் உண்மை. முயற்சி பண்ணார். ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இராணுவ கட்டுப்பாடோடு இருந்த ஒரு இயக்கமாக தான் மதிமுக இருந்தது. நான் சொல்கிறது 1995, 96, 97 இந்த காலகட்டங்களெல்லாம். ஆனால் அவரால் அதை கொண்டு போக முடியல, ஏதோ ஃபார் சம் ரீசன், சரியா? பட் சீமான் அப்படி கிடையாது. ஒரு கட்சியை லோ லெவல்லேருந்து ஆரம்பித்து எல்லாரும் அதை லெட்டர் பேடுன்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருந்த அளவுலேருந்து ஆரம்பித்து இன்றைக்கி வந்து அது 8% கொண்டு வந்து நிறுத்தியிருக்காரு அப்படிங்கும்போது, அதுவும் என்ன பெரிய ஆடம்பர செலவு பண்ணியா, இல்லை பெரிய ஸ்டார் கேண்டிடேட்லாம் போட்டு வேட்பாளர்கள்லாம் போட்டால் எதுவுமே கிடையாது. எளிய அண்ணன், தம்பி, தங்கை, அக்கா, இந்த எளியவர்களை வந்து நிறுத்தி எல்லா தேர்தலையும் நான் போட்டிடுவேன், எல்லா தொகுதியிலும் நான் போட்டிடுவேன். அதுவும் நான் வந்து பாதிக்கு பாதி, ஆண்கள் பாதி பெண்கள் பாதின்னு சொல்லி சாதி இதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த எல்லா சாதிக்கும் முன்னிலைப்படுத்துகிற மாதிரி, திருநங்கைகள் அவங்களுக்கு முன்னிலை பண்ணுற மாதிரி, இந்த மாதிரி எல்லாத்தையுமே இது பண்ணி கொண்டு போகிறார்ல, ஒரு அரவணைச்சு கொண்டு போகிறார்ல. இந்த அரவணைச்சு கொண்டு போகக்கூடிய பாங்கு ஒரு தலைவருக்கு முக்கியம். அந்த பாங்கு கொண்ட தலைவராக சீமான் இருக்கிறதுனால அவர் தனித்தும் தெரிகிறார், தனித்த அடையாளத்தோடு தெரிகிறார். அரசியல்வாதினா இப்படி தான் அப்படின்னு இல்லாமல் சீமான் தனித்த அடையாளத்துடன் இருக்கார்ல, அந்த தனித்த அடையாளத்திற்குன்னு பார்வையாளர்கள் நிறைய இருப்பாங்க. என்னதான் பேசுகிறாருன்னு கேட்போமே, ஏதோ சொல்கிறாருப்பா, என்ன ஏதோ சுவாரஸ்யமாக இருக்கும்பா, என்ன பேசுகிறாருன்னு கேட்போம்ப்பா அப்படின்னு வருது இல்லையா? இதை மீடியா எப்படி காமிக்க முடியும்? அதனால் வேறு வழி இல்லாமல் அவங்க சீமானோடதை ஒளிபரப்பித்தான் ஆகணும்.
Okay sir. இதை தொடர்ந்து நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ஊடகங்கள் பார்வை வந்து பெருசாக நாம் தமிழர் வந்து சீன்றது இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து காலங்காலமாக இருந்துகிட்டு இருக்கு. பட் இப்போ ஏதோ ஒரு வகையில் வந்து
ஏதோ ஒரு வகையில் இல்லைங்க, எல்லா வகையிலையும் வேறு வழியே கிடையாது.
அதான் நெகட்டிவாவோ இல்லை பாசிட்டிவாவோ சீமானவர்கள் வந்து ஸ்கோப் கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்து ஊடகங்கள் தள்ளப்பட்டிருக்குன்ற பட்சத்தில் 2026 தேர்தல் எப்படி சார்?
ஏன் நெகட்டிவ்க்கு நீங்கள் நன்றி சொல்ல வேண்டியது யாருக்கு தெரியுமா?
யாருக்கு சார்?
திமுகவுக்கு தான் நீங்கள் நன்றி சொல்லணும். திமுகவோட ஈகோ சிஸ்டம் சீமான் சீமான் சீமான்னு கொண்டு போய் வீடு வீடாக கொண்டு போய் மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க.
நெகட்டிவ் ஷேட்ஸை சொல்கிறேன்.
நெகட்டிவ் அப்படின்னு நினச்சி அவங்க பண்ணுறாங்க. ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க, விசிபிலிட்டி is most important. ஒரு தலைவருக்கு கிடைக்காத விஷயம் விசிபிலிட்டி. அதுக்காக நிறைய செலவு பண்ணுறாங்க. திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், எந்த பார்ட்டியாக வேணா இருக்கட்டும், பிஜேபியாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும். பட் இது எதுவுமே பண்ணாமல் கிடைக்கக்கூடிய பப்ளிசிட்டி இருக்கு பாருங்க. Even if it is negative, any publicity is good பப்ளிசிட்டின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அதாவது எந்த விளம்பரமும் அது நல்ல விளம்பரமோ கெட்ட விளம்பரமோ அது விளம்பரம். அது என்ன மாதிரியான விளம்பரம் வந்தாலும் நல்ல விளம்பரம். அது விளம்பரம் என்றாலே அது நன்மை, அந்த தலைவருக்கு நன்மை. ஏன்னா அந்த தலைவருடைய முகம் பதிந்து விடுகிறது. அப்போ அதை வந்து ரொம்ப கனக்கச்சிதமாக செய்யறது திமுக தானே. திமுக உண்மையாகவே சீமான் வந்து அஃப்கோர்ஸ் இந்த வன்மம், தனிப்பட்ட தாக்குதல் இதெல்லாம் வந்து அவர் காயப்படுத்திருக்கலாம். அந்த காயத்தை கடந்து அவர் வராருன்னு வைங்க. ஆனால் அவர் உண்மையிலேயே நன்றி சொல்ல வேண்டியது இந்த ஐநாக்களுக்கு தான். இவங்க இறக்கி விட்டுருக்காங்களே இவங்களுக்கு தான். நான் தினம் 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 சீமான் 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 மக்கள் வந்து பார்க்கும்போது என்ன நினைப்பாங்க, திரும்பி திரும்பி அந்த ஒரு லேடி ஒருத்தவங்களை போட்டு போட்டு இவங்க காமிக்கிறாங்க. சரியா, அந்த லேடி டெய்லி ஒரு வீடியோ வெளியே விடுறது திரும்பி இவங்க பப்ளிஷ் பண்ணுறாங்க. ஏன்னாப்பா இதே தான்ப்பா வேலையாக போச்சு இந்த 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 அம்மாவுக்கு. இதுதான் அவங்களோட நோக்கம். என்ன தெரியுமா, ஏன் அதை போடுறாங்க தெரியுமா? இந்த பெண்களுடைய வாக்குகள் சீமானுக்கு போக ஆரம்பிக்குது. அப்போ அதை என்ன பண்ணலாம்? அப்போ ஒரு குடும்ப பெண்ணாக இருந்து அவங்க பார்க்குறாங்கன்னு, ஏன்பா அந்த பொண்ணு இவ்வளோ இந்த அளவுக்கு பாடாப்படுத்துகிறாங்க அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டத்தை கொண்டு போய் விதைக்கணும் அப்படின்றது தான் திமுகவுடைய பிளான், அவங்களுடைய எண்ண ஓட்டம்.
என்ன
ஆனால் அது எடுபடலை. ஏன்னா அதை கடந்த ஒரு தலைவராக தனிப்பட்ட தாக்குதலில் நீ வந்து அவரை வந்து எதிர்கொள்ளவே முடியாது, அது எடுபடாது. அதையெல்லாம் நீங்கள் அதனால் இந்த நெகட்டிவ் பப்ளிசிட்டியை வந்து அவர் உண்மையிலேயே அவர் நன்றி தான் சொல்லணும். ஏன்னா சீமான் முகத்தை கொண்டு போய் அங்கங்கே இவங்களே கொண்டு போய் சேர்க்கிறாங்க, அந்த வேலையை கரெக்டாக பண்ணுறாங்க.
சரி சார், இந்த ஸ்கோப் வந்து தேர்தலில் ரிஃப்ளெக்ட் ஆக வாய்ப்பு இருக்கா சார்? ஏன்னா மற்ற தேர்தலை விட இந்த வாட்டி ரொம்ப அவருக்கு அதிகமாக வந்து ஸ்கோப் கொடுக்குறாங்க.
ஆமாங்க, நீங்கள் பிரச்சாரத்துக்கு இவர் இறங்கினாருனாக்கா இப்போ ஒவ்வொரு தொகுதியாக போவார்ல. இப்போ எப்படியுமே நீங்கள் ஒரு ஊராக அனுப்புகிறீங்க சீமானை, ஏதாவது ஒரு கேஸ் அவனுக்கு போடுறீங்க, அந்த ஊருக்கு அதன் சாக்கிலேயே அந்த ஊருக்கு போயிடுறாருல அவர்.
நிச்சயமா
அதே கட்சிக்காரங்க கொண்டாட்டம் தானே, அப்பா நம்ம தலைவர் வர்றது கஷ்டம்தான், ஏன்னா இது மாதிரி கோர்ட்டு கேஸுன்றது வந்து அலைக்கழிப்பு தானே. ஆனாலும் அது ஒரு வாய்ப்பாயிடுதுல்ல அவங்களுக்கு, அவங்க ஊருக்கு வந்துடுறாரு. அப்போ அவங்க ப்ரோக்ராம் அதே மாதிரி போட்டிருப்பா, இந்த திருச்சியில் கேஸா சரி அதே அந்த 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 ஏரியாவை சுற்றி இருக்கும் இதில் ப்ரோக்ராம் போட்டிருப்பா அப்படின்னு. ஸோ தமிழ்நாடு முழுக்க அவரால் போக முடியாது. இதுக்கும் அவங்க திமுக நன்றி சொல்லணும். ஏன்னா அவங்க தான் அதை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க, இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறாரு. ஸோ மீடியாவால் எப்படி தவிர்க்க முடியும்னு நினைக்கிறீங்க? ஈவன் குட் ஆர் பேட் எதுவாக இருந்தாலும் பார்வையாளர்கள் நிறைய இருக்கக்கூடிய செய்தியை தானே அவங்க கொண்டு போய் சேர்க்க முடியும். அதை தானே அவங்க பப்ளிஷ் பண்ணால் தானே அவங்க சர்வைவ் ஆக முடியும். உனக்கு முட்டு கொடுக்கணும்னா கூட அவன் சர்வைவ் ஆகணும்ல. அந்த டிவியை அவன் திறந்து பார்த்தா தானே உனக்கு முட்டு கொடுக்க முடியும். அப்போ அவன் திறந்து பார்க்க வைக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஓடுறதை தானே நீங்கள் காமிச்சாகணும்,
சப்ஸ்கிரைபர்ஸ் எதை விரும்புகிறாங்களோ
அதை தானே காமிச்சாகணும். நேர் விருப்பம்
அதை தான் பண்ணிட்டு இருக்காங்க.
அதை தான் பண்ணி, வேறு வழி கிடையாது.
ஓகே சார், பல்வேறு கேள்வி தெளிவாக நேரத்துக்கு நன்றி.
நன்றி.